Hello friends, welcome back to Jolly Dha Vlogs. இன்றைக்கி எப்படி மண் சட்டியில் சுவையான மீன் குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அண்ட் இன்றைக்கி எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுக்கலாம். அது கூட மிளகா பொடி ஆட் பண்ணிக்கோங்க 2 ஸ்பூன் அண்ட் ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. ஒரு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு தேவையான அளவுக்கு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் லாஸ்ட்டாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கவலை மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். கவலை மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மீன் நல்லா பொடிசாக தான் இருக்கும். அதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போது நம்ம ஒரு மண் சட்டி எடுத்துக்கலாம். மண் சட்டியில் செஞ்சால் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பே. அப்போ மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கடுகு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கூட 10 to 15 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புனாலே சின்ன வெங்காயம் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது கூட கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி, இப்போ அந்த எண்ணெயோட நல்லா அந்த வெங்காயம் மசிஞ்சு வந்ததும் அது கூட 1 டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் வீட்டில் அரைச்சி சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு ஸ்மெல் போனதும் ஒரு குட்டி தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. யாருக்கெல்லாம் வந்து மீன் குழம்பு அன்றைக்கி சாப்பிட்றத விட அடுத்த நாள் காலையில் வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா அது என்னவோ டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும்ல. ஓகே, இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். முன்னாடியே குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து ரெட் சில்லி 2 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த கொதிச்சு வரும்போது தான் நம்ம மீன் ஆட் பண்ணணும். ஸோ நல்லா அது கொதிச்சு இந்த மாதிரி நுரை மேலே விட்டு வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா அது கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த ஸ்மெல் எல்லாமே போகும். இது கொதிச்சு வரும்போது அப்படியே வீடே ரொம்ப மணமாக இருக்கும். மீன் குழம்பு வந்து வாரத்தில் ஒரு 2 நாளாச்சும் கண்டிப்பாக நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. ஏன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃபிஷ்ஷில். நம்ம சிக்கன் மட்டன் அது சாப்பிட்றதுமே ஓகே தான். பட் ஆனால் ஃபிஷ்ஷில் வந்து நமக்கு நிறைய விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு வந்து மீன் குழம்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வச்சு கொடுங்க. இது ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, இப்போ தான் எனக்கு இது ரியலைஸ் ஆயிருக்கு. ஏன்னா நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது வீட்டில் மீன் குழம்பு செஞ்சால் சாப்பிடவே மாட்டேன். ஏன்னா எனக்கு மீன் குழம்பே பிடிக்காது, அந்த வாடையும் பிடிக்காது. ஸோ அதனால் வந்து என்ன மாதிரி யார் இருக்கீங்கன்னு தெரியல. பட் ஆனால் நான் சாப்பிடவே மாட்டேன். பட் இப்போ வந்து அது கொஞ்சம் வயசாக வயசாக நமக்கு வந்து ஓ இதில் தான் நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகும். ஸோ அதை நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும் போதே நம்ம குழந்தைங்களுக்கு பழக்கலான்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ சமையலுக்குள்ள வந்துடலாம். நம்ம ஒரு 5 to 6 பூண்டு, 3 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொத்தமல்லி ஃப்ளேவர் பிடிக்கும். ஸோ அதனால் கொத்தமல்லி நான் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணுவேன். பூண்டுமே டெய்லியும் காலையில் ஒன்று எடுத்துக்கிட்டோன்னா டைஜஷன் இஷ்யூவே வராது. ஸோ நம்ம எப்படி மீன் குழம்பு வச்சுட்டு மீன் ஃப்ரை பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்குமா? அந்த மீன் குழம்பே போச்சுக்கும். ஸோ அதனால் நம்ம மீன் ஃப்ரையும் இந்த இதிலே வீடியோலேயே நான் சொல்கிறேன் எப்படின்னு. மிக்சிங் பிளேட்டில் 3 ஸ்பூன் மிளகா பொடி, ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெட் சில்லி ஹாஃப் ஸ்பூன், salt தேவையான அளவு, அப்புறம் ஃபிஷ் 65 மசாலா கடையிலே கிடைக்கும், அதை ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் கொரியண்டர் பவுடர், நீங்கள் இது கூட ஜீரா பவுடர் கூட ஆட் பண்ணலாம், அது கூட சூப்பராக இருக்கும். இது கூட லெமன் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா புளி தண்ணி இருந்தால் கூட அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பதத்துக்காக நம்ம எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப நான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து மீனோட நல்லா மிக்ஸ் ஆகும். ஸோ அதுக்கு லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அதை பிரட்டி வச்சுக்கோங்க.
மீன் எல்லாத்தையும் போட்டு நம்ம 65 மாதிரி மிக்ஸ் பண்ணாதீங்க. இப்படி மசாலா ரெடி பண்ணிவிட்டு அதோடு நம்ம ஒரு ஒரு மீனாக எடுத்து நல்லா பெரட்டி உள்ளெல்லாம் நல்லா அந்த மசாலா போகிற வரைக்கும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வைங்க. அப்போ தான் எல்லா பிளேஸ்லையுமே நமக்கு வந்து அந்த மசாலா வந்து ஒட்டும். இல்லைனா சில பிளேஸில் ஒட்டாமல் அது நல்லாவே இருக்காது டேஸ்ட்டு. 65 பண்ணுற மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து பண்ணுங்கள். டைம் எடுக்கும் தான், பட் ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா அதை பெரட்டிட்டு ஒரு 10 to 15 minutes நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து அந்த மீன்குள்ளே இறங்கும். ஸோ ஃப்ரை பண்ணும்போது சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம குழம்புக்கு வந்துடலாம். குழம்பு கொஞ்சம் கெட்டியாகிற இந்த ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் அந்த மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது மீன் போடுறதும் ஒரு டெக்னிக் இருக்குது. நம்ம தனித்தனியாக இப்படி ஆட் பண்ணோன்னா தான் உடையாமல் அப்படியே எல்லாத்துலேயும் அந்த சாறு இறங்கும். நம்ம ஒன்றா எல்லாத்தையும் போட்டோன்னா மீன் பிரியறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்படி தனித்தனியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தனித்தனியாக போட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா அந்த சாறு வந்து அதில் இறங்கும், மீனும் உடையாமல் நமக்கு கிடைக்கும். மீன் எல்லாத்தையும் போட்டதும் லைட்டாக கொஞ்சம் அதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அது நல்லா கொதிச்சு வரணும். அந்த கேப்பில் நம்ம மீன் ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஒரு தவாவில் எண்ணெய் விட்டு நம்ம அது 10 to 15 minutes ஊற வச்சுருக்கோம்ல, அந்த மீனை ஒன்று ஒன்றா அழகாக லைனாக போட்டுருங்க. என்ன மாதிரி நீங்களும் கொஞ்சம் பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீன் குழம்புல போடுற மீனை விட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற மீன் தான் நிறைய பேர் பிடிக்கும். மீன் குழம்புல இருக்க மீனை வந்து நிறைய பேர் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நான் அப்படி தான். ஸோ யாரெல்லாம் நீங்கள் அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பட் ஆனால் மீன் குழம்புல போடுற மீன் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் எனக்கு அது பிடிக்காது. அதுவும் இல்லாமல் அந்த மீன் வந்து நமக்கு யாருனா வந்து உரிச்சு கொடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு எங்கள் அப்பா வந்து நான் மீன் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு உரிச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த மெமரிஸ்லாம் எனக்கு வருது. So I missing so much எங்கள் அப்பாவை. ஸோ யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து அழகாக இந்த மீன்லாம் முள் இல்லாமல் உரிச்சு தருவாங்கன்னு சொல்லுங்கள். இப்போ லெட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா கொதிச்சு மீன்லாம் உடையாமல் அது அழகாக வெந்திருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு வரணும். இது வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அண்ட் அந்த சைடில் நம்ம மீனையும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த திருப்பி போடுறதே ஒரு பெரிய டாஸ்க்கு நிஜமாக. என்ன மாதிரி யார் யார் இருப்பீங்கன்னு தெரியல. இது ஒன்று ஒன்று திருப்பி போட்டால் அது நம்ம ஒரு டேரெக்ஷனில் போட்டால் அது ஒரு டேரெக்ஷனில் போகும். பட் எப்படி இருந்தால் என்ன, வயிற்றில் தானே போகுது. ஸோ அதனால் நல்லா எனக்கு கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக அப்படியே நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அப்போ தான் அந்த முள்ளே தெரியாது, அப்படியே சாப்பிட்றலாம். ஸோ அந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிட்டோன்னா மீன் ஃப்ரையும் ரெடி. ஸோ இப்போ நம்ம சுட சோறில் சுட சுட மீன் குழம்பை ஊற்றி அது கூட பொரிச்சு வச்சுருக்க மீனையும் வச்சு ஆட் பண்ணி சாப்பிட்டோன்னா வேறு லெவல் வீக்கெண்டே அதுதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் வாரத்தில் 2 நாள் எந்த மீன் இருந்தாலும் வாங்கி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள ஒரு உணவு வந்து ஃபிஷ் தான். கண்டிப்பாக இதை வந்து உங்களுக்கு பசங்க சாப்பிட்லனா கூட அந்த முள் இல்லாமல் அழகாக நீங்கள் பிரித்து கொடுங்க. டக்குன்னு எல்லாத்தையுமே சாப்பிட்ருவாங்க. ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு அப்படி தான் நைஸ் பண்ணி கொடுப்பாரு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் my video. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் என்ன மாதிரி வீடியோஸ் வேணுன்றதையும் எனக்கு சஜஷன் கொடுங்க. நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். See you next video. Love you all.